வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்? வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
மேல கட்டுறது என்ன கிடையாது.
அதான் முதியோர் இல்லம் தான் கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ஆட்களுடைய டொனேஷன்ல தான் கட்டிட்டு இருக்காங்க.
நம்ம ஊர்ல உள்ள
ஆமா ஆமா, ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கேன். காயல்பட்டினம் தைக்கா தெருவை சார்ந்த மஜ்லிசுல் நிஸ்வான் பெண்கள் அமைப்பு, முழுக்க முழுக்க பெண்கள் தான் மிகப்பெரிய சேவைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. இலைமறை காயை யாருக்கும் தெரியாம வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய சேவைகள். அவங்க வந்து ஒரு 15 பேர் வந்திருந்தாங்க இந்த ஹோமுக்கு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. வந்து நல்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இங்க பார்த்து எல்லாரையும் சந்திச்சுட்டு போனாங்க. அப்ப அவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு. சார், இந்த ஹோமை நடத்தக்கூடிய பிரேம்குமார் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி சேர் வந்து இப்போ ரொம்ப பழசா போச்சு. அது மட்டும் இல்லை, உணவு அருந்துறதுக்கும் அந்த கூடத்துல இருக்கிற சேரை தான் எடுத்து நம்ம ஃபங்க்ஷனுக்கும் போடுறோம். ஏதாவது அரசு அதிகாரிகள் ஃபங்க்ஷன் ஏதாவது வந்தோன்னா இந்த சேரை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ சேர் தான் நமக்கு ஒரு 50 சேர் வாங்கி தந்தா எங்களுக்கு பெரிய பிரயோஜனமா இருக்குன்னாங்க. உடனே இந்த பெண்கள் அமைப்பினர் வந்து நாங்கள் முயற்சி பண்றோம்னு சொல்லி 2 வாரத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட 100 சேர், கிட்டத்தட்ட இல்லை 100 சேர் மொத்தத்துல. ஒரு சேருடைய ஒர்த்து வந்து 650 ரூபாய், 65,000 ரூபாய் மதிப்பிலான 100 சேர்களை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இங்க ஹோம்ல ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சேவை. அவ்வளவு பெரிய சேவையை சாதனையை வந்து சத்தம் இல்லாம இந்த சேவையை செஞ்சிருக்காங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க கூப்பிடவும் இல்லை. நான் வந்து வேற வேற கதீஜா அம்மாவுடைய விஷயமா வந்து ஹோமுக்கு வந்திருந்த இடத்துல தான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். கதீஜா அம்மாவுக்கு வந்து உம்ரா போகக்கூடிய அந்த முதல் கட்டமாக அந்த வேக்சின் போட்டால் தான் விசா அடிப்பாங்க. ஸோ டிக்கெட் போட்டாச்சு, இனி விசாக்கு அவருடைய ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
ஹோமில் இருக்கக்கூடிய கதீஜா அம்மா அவங்க வந்து உம்ராக்கு செல்ல இருக்காங்க. அதுக்குரிய வேக்சின் சர்டிபிகேட் வந்துடுச்சு. இன்ஷா அல்லாஹ் 20ஆம் தேதி அவங்க அங்கிருந்து உம்ரா கிளம்புறாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு.
1 லட்சம் ரூபாய் ஒரு பெண்மணி, அதாவது ஒரு தம்பதியர்கள் கொடுத்தாங்க. அதை வச்சுதான் இப்போ நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய ஆட்கள் வந்து உதவி செஞ்சாங்க. மொத்தம் 1.35, 1,35,000 ரூபா அந்த உம்ரா செலவுக்கு வருது. ஏன்னா இப்போ பீக் டைம் ரமலான் வேற வருதுங்கிறதுனால ஃப்ளைட் டிக்கெட்லாம் வந்து வெக்கேஷன் டைம்ங்கிறதுனால ஹையா இருக்கு. 95,000 90,000 போய் கொண்டு இருந்தவங்க 1.35க்கு வந்துருச்சு. ஸோ இந்த உம்ரா அழைச்சிட்டு போற மனிதர் என்ன சொன்னாரு, அந்த 25,000 ரூபா நான் என் கையிலேருந்து போட்டுக்கிறேன், நீங்க 1.10, அதாவது 1,10,000 ரூபா தந்தா போதும் அப்படின்னாங்க. ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு, அந்த அம்மாவுக்கு எங்கெங்க போறோமோ அங்கெல்லாம் வாசல் திறந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு கடைக்கு போய் ஒரு ஸ்கேன் எடுத்தா கூட காசு வாங்க மாட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து வேக்சின் வந்து KMTல வந்து நம்ம போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் அதுக்குடைய சர்டிஃபிகேட்டும் வந்துடுச்சு. ஸோ இனி அவங்களுடைய பயண கட்டங்கள் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இனி கதீஜா அம்மாவுடைய உம்ரா வகைக்க வேண்டி யாரும் அனுப்பி தர வேண்டாம், நம்ம தேவைக்கு அதிகமாகவே வந்துருச்சு. ஸோ இருக்கக்கூடிய அந்த செலவெல்லாம் செலவழிச்சு அவங்க கையில ஒரு 10-20,000 ரூபாய் செலவுக்கு கொடுத்துட்டு ஏதாவது ஆசைப்பட்ட பொருள்னா பேரித்தம்பழம் வாங்கிட்டு வருவாங்க, அதுகளுக்குள்ள செலவு. இப்போ இங்கேருந்து சென்னைக்கு இப்போ வந்தே பாரத்லாம் போறாங்க, அதுக்குள்ள செலவு, வர்றதுக்குள்ள செலவு, இந்த உள்ள வந்து ஜியாரத்து போறதுக்குரிய எல்லா செலவுக்கும் சேர்த்து அவங்கள்ட்ட ஏஜென்ட் ஒரு 10-15,000 ரூபாய் 20,000 ரூபாய் கையில கொடுத்துருவோம். அது இல்லாம இந்த உம்ரா செலவையும் நம்ம ஈடுகட்டிடுவோம். மீதம் இருக்கக்கூடிய தொகையை வந்து இந்த ஹோமுக்கே வந்து அர்ப்பணிச்சிருவோம். கதிஜா அம்மாவுடைய பேர்ல இந்த ஹோமுக்கு கொடுத்துடலான்னு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய உதவிகள் வருது. ஒரு தம்பதி தனியாக 1 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. அந்த அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறேன். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அருளையும் கிருபையும் அல்லாஹ் செய்வான். அது மட்டும் இல்லை, இந்த கதீஜா அம்மாவுடைய உம்ராக்கு யார் யாரெல்லாம் வந்து உதவி செஞ்சாங்களோ அவங்கள அத்தனை பேருக்கும் 5,000, 1,000, 10,000 ஏன்னா எல்லாம் நிறைய வந்துச்சு. அது அவ்வளோத்தையும் கணக்கு பிரகாரம் எழுதி வச்சு, ஆனா பைசாவோட இந்த ஹோம்ல ஒப்படைக்கணும். அவங்க தேவைக்கு போக செலவு மீதம் போக பாக்கி இருக்கிற தொகையை ஒப்படைக்கலாம். ஸோ இந்த நல்ல உள்ளங்களுக்கு Kayal vision மூலமாகவும் இந்த ஆதரவற்ற முதியோர்கள் மூலமாகவும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி. இதுவரை 3 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. சலாம்.
Thank you, thank you. இந்த உதவி எங்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கிறதுக்கு, ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு மிகவும் மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. ஐயா உங்க மீண்டும் நன்றி செலுத்துகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இப்போ இது வந்து முதியோர் இல்லத்துக்கு நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். இது கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் இப்படி முதியோர் இல்லம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக வேண்டி வந்திருந்தோம். வந்திருந்த சமயத்தில் நாங்கள் வந்து டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தோம். கொண்டு வந்து இங்கே உள்ள மக்கள் எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துருந்தோம். அப்போ இங்கே சரி நிறைய விஷயங்கள் நிறைய ஆட்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க போல. சரி நாம அவங்களோட தேவைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேட்டோம். கேட்ட இடத்துல அவங்க சொன்னாங்க, இல்லை சேர் தான் கொஞ்சம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்த அன்னைக்கு அவங்க உட்காந்துக்கிற சேரை தான் எடுத்து நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். அங்கேயும் இங்கேயும் சேர் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுற சமயத்தில் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து சேர் எங்களுக்கு வாங்கி தந்தால் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் மஜ்லிஸ் நிஸ்வான் இந்த குரூப்பில் இருந்து சரி எங்களால் முடிந்த முயற்சியை வந்து நாங்கள் செஞ்சோம். இந்த மாதிரி சேர் உள்ள ரேட்டை போட்டு ஒரு 100 சேரை நம்ம எப்படியாவது வாங்கி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டோம். மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா, 2 நாள்லயே வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டு இந்த சேர் வந்து மலை மலாண்டு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முயற்சி செஞ்சு இப்போ நாங்கள் முடிஞ்சிட்டு என்னண்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இங்கே மஜ்லிஸ் நிஸ்வான் சார்பில் இருந்து இங்கே வந்திருக்கிறோம். மோதுந்திரு தைக்க காயல்பட்டினம் மோதுந்திரு மஜ்லிஸ் நிஸ்வான் சார்பில் இருந்து இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நான் முதல் முறையாக தான் வந்திருக்கிறேன். இங்கே பிள்ளைங்கள் அடிக்கடி வந்திருக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமா இருக்குது, இன்னொரு விதத்தில் சங்கடமாகவும் இருக்குது. இந்த மாதிரி இது எல்லாருக்கும் வரக்கூடாது. நம்ம எல்லாரும் நம்ம நம்ம உடன்பிறப்புகள் மாதிரி நமக்கு ஒரு சொந்தங்களாக நினச்சி, நம்ம கூட பிறந்தவங்களா நினச்சி, இவங்களையெல்லாம் நம்மளும் ஒரு ஆளாக நினச்சி அவங்கள ஒரு என்டர்டெயின் பண்ணால் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். இப்போ வந்து இந்த சேர் வாங்கி இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க மஜ்லிஸ் நிஸ்வான் சார்பில். அதை ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். சிறப்பாக எல்லாரும் அவங்கவுங்க உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விசேஷங்கள் ஏற்படும் போது நடக்கும்போது இந்த இதுகளையும் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு இதாக நினைங்க. இதே நம்ம எவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம், எவ்வளோ பேருக்கு இருக்கோம், எவ்வளோ வீண் செலவுகள் செய்கிறோம், இதே ஒரு நினைவாக நினச்சிக்கிட்டு என்ன ஒன்று நினச்சாலும் ஒரு நியத்து வச்சு செய்யுங்க. எல்லாம் நம்மளுடைய ஹாஜத்துகளையே நிறைவேற்றுவான். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இல்லாத இனிமேல் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் யாருக்கும் ஏற்பட வேணாம். இவங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்தணும். நம்ம முடிஞ்ச வரையிலையும் அவ்வளோ சந்தோஷப்படுத்த நம்ம அல்லாவுக்கு செய்யக்கூடிய தொண்டுன்னு சொல்லலாம். நம்ம தொழுகிறோம், ஓதுறோம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செய்யக்கூடியது. இந்த மாதிரி ஆட்களையும் நம்ம உற்சாகப்படுத்தி அவங்க மனசுல நமக்கும் எல்லாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுற மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பண்ணி எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் ஒரு 10-15 பேர் வந்திருக்கிறோம். பார்க்கறதுக்கு நல்ல இடமும் ரொம்ப அழகான இடமா, நல்ல காற்றோட்டமாக நல்லா இதாக இருக்குது. ஒரு சிலர்கள் ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாம் அவங்கள எல்லாரையும் நல்ல சுகத்தை கொடுப்பான், அவங்க மனசுலேயும் நல்ல நிம்மதியை கொடுப்பான். அதுதான் நமக்கு வேணும். நமக்கும் அதை விட்டு நமக்கும் நம்ம நிம்மதி வேணும். அதுதான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய தேவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைத்து உலக மக்கள் மீதும் உண்டாவதாக. நாங்கள் இந்த ஹோமுக்கு வந்து சென்ற வாரம் இதுக்கு முன்னாடி பேசினவங்கெல்லாம் சொன்னாங்க, நாங்கள் எங்கேருந்து வர்றோம் அப்படிங்கிறது சொல்லும்போது தைக்காத்தூர் உள்ள புதுப்பள்ளியில் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட மல்ஹருல் ஆபிதீன் சன்மார்க்க சபையினுடைய பெண்கள் பிரிவாக பாளையம் இப்ராஹிம் காக்கா அவர்களால் வந்து தான் எங்கள் மஜ்லிஸ் நிஸ்வான் மதரசா வந்து தொடங்கப்பட்டது. அது வெறும் மதரசா நோக்கத்துக்காக மட்டும் இல்லை, சோஷியல் அண்ட் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் அதையும் சேர்த்து தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கமாக இருந்தது. மற்ற தெருவழி ஆட்களும் அதற்காக ஒத்துழைச்சாங்க. நாங்கள் பல வருஷமாக அந்த சாய்பாபா தைக்கா வளாகத்தில் வச்சு நடத்திட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ ஒரு 7-8 வருஷமாக எங்களுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங் கட்டி அல்ஹம்துலில்லாஹ் அதில் வந்து நடந்துட்டு இருக்குது. அதில் ஒரு 8 நிர்வாகிகள், 20 உஸ்தாதுமார்கள் அங்கே பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள் 100-110 பிள்ளைங்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க எங்ககிட்ட. நாங்கள் வந்து மதரசா பணிகள் மட்டும் இல்லை, நிறைய பொது காரியங்கள்லையும் ஈடுபட்டுட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். பல்வேறு குடும்ப சூழ்நிலைகள் இருந்தாலும் இங்கே வந்து பணியாற்றுறதுல எங்களுக்கு பெரிய ஒரு மன திருப்தி. இன்ஷா அல்லாஹ் நான் எவ்வளோ திறமையாளர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அது வீட்டோட முடங்கி போயிடாம நம்ம வந்து இப்படி பொது பணிகள்ல ஈடுபடும் போது அல்லாஹ் அதுக்கு கூடிய நற்கூலிகளை நமக்கு வழங்குவான். இந்த செயல் வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்திகரமான மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி நிறைய மகளிர் மன்றங்கள், மற்றபடி மதரசாக்கள் எவ்வளவோ இருக்குது நம்ம ஊர்கள்லையும். அவங்களும் இது மாதிரி முன் வந்து அந்த மக்களுக்கு சேவைகள், இதே போன்று எவ்வளோ அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள்னு நிறைய நிறைய தேவைப்படக்கூடிய மக்கள்கள் இருக்கிறாங்க. நமக்கு தெரியல. இப்போ எங்க காக்கா Kayal vision மூலமா வெளியில கொண்டு வந்ததுனால இந்த அளவுக்கு நாம வந்து செயல்படுறதுக்கு முடியுது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நாம நிறைய செய்வோம், எல்லா மக்களுமே செய்வோம். இந்த மக்களுக்கும் அல்லாஹ் வந்து கூடிய விரைவில் அவங்க மனசுக்கு எது சந்தோஷமா இருக்குதோ, நாம என்னத்தை தான் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவன் மனசுல இறக்கத்தை கொடுத்து அந்த தாய் தகப்பரை வந்து அவங்களோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட ஒரு பெரிய பிரார்த்தனையா இருக்குது. கண்டிப்பா நம்ம இங்க கதிஜா கம்மான்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. உம்ராக்கெல்லாம் போறேன்னு சொன்னாங்க. அவங்க இவ்வளோ சந்தோஷமா அவங்க எவ்வளோ பேரை வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொங்கி பார்த்த உடனே வந்து அவங்க பொங்கி பொங்கி அழத்தான் செய்யறாங்க. அப்படின்னா அவங்க மனசுல எவ்வளவு வேதனை இருக்குது அப்படிங்கறத நமக்கு புரிய முடியுது. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலேயே இந்த முதியோர்கள் வந்து அவங்கவுங்க இல்லங்கள்ல இதை பார்க்கும்போது அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல மனசோட அந்த இவங்களை கூட்டிட்டு போய் இந்த இடத்துல இருந்து அவங்க விடுபட்டு அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமா இருந்தாலும் ஆனா மன நிறைவுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பா இருக்காது. அந்த வேதனை இருக்கதான் செய்யும். அதனால அந்த இடம் அவங்கவுங்க பிள்ளைங்களோட அவங்க சேர்ந்து இருக்கிறதுக்கு நாம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். ஆண்டவனும் அதுக்கு துணை செய்வான். நம்ம இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்க்கும்போது தான் அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய நியாமத்துகளை நமக்கு தந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். அதோட எல்லா மதங்கள்லையும் கூறப்பட்டு தான் இருக்கும். அப்புறம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து முதியோர்களுக்கு, பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு வந்து இழைக்கக்கூடிய தீங்கு வந்து பெரும் பாவங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு உள்ள ஒரு விஷயம். நம்ம இப்போ தூர நோக்கோட பார்க்கும்போது இப்போ இஸ்லாமியர்கள்ட்ட வந்து அந்த பழக்கங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மாதிரி இருந்துட்டு இருக்குது. பெற்றோர்களை நல்ல மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க. மற்றவங்கள நம்ம குறை சொல்றதுக்கு தெரியல. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது நிறைய கஷ்டங்கள் இருக்குது மனசுல. இது மாதிரி எங்கெங்க என்ன எப்படி இருக்குதுங்கிறது தெரியல.
அதனால இது ஒரு படிப்பினையா இருக்கணும். நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கிய நம்ம பெற்றோருக்கு வந்து காலமெல்லாம் நம்ம செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து சமுதாயத்துக்கு நல்லது இல்லை கண்டிப்பா. ஆனா அவங்கள வந்து இந்த இங்க உள்ள ஸ்தாபர்களையும் நம்ம ரொம்பவே பாராட்டி ஆகணும். கண்டிப்பா அவங்களுக்கு எவ்வளவு பொறுப்புகள், எவ்வளவு வேலைகளுக்கு இடையிலையும் எவ்வளோ இந்த மக்களோட கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டு அவங்க வந்து இந்த அளவுக்கு சேவையாற்றுறாங்கன்னு சொன்னா அவங்களோட பரந்த உள்ளத்தை வந்து நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும். அது மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் நமக்கு என்னதான் நம்ம குடும்ப சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லையும் நாம வந்து பணியாற்றணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு பொறுப்பா உணரணும். ஆண்டவனும் அதுக்கு எல்லா வகையிலும் துணை செய்வானாக.
ஆண்டவன் புண்ணியத்துல நம்ம வீடியோ கிடைச்ச முதல் வெற்றி, நம்ம வீடியோவுக்கு கிடைச்ச முதல் வெற்றி மட்டுமில்ல, உங்களுடைய ஆதரவுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. கதீஜா அம்மாவுடைய சொந்தக்காரங்க இந்த ஹோமுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய நெருங்கின உறவினர்கள் இந்த அம்மா இங்க இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு வந்து அவ்வளவு மகிழ்ச்சி அவங்க முகத்துல. பிள்ளை, குழந்தை, 1.5 வயசு கை குழந்தை கூட கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப மன நிறைவா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல துவக்கம். இன்ஷா அல்லாஹ் உம்ரா போயிட்டு வருவாங்க. கதீஜா அம்மாவுடைய மகளுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, வாங்க, தாய் தகப்பனை பேணுறது வந்து மிகப்பெரிய புனிதமான செயல். இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். அதனால தயவு செய்து வந்து இந்த ஹோமுக்கு வந்து உம்ரா செஞ்ச கையோட வந்து அந்த அம்மா உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. தாயை கவனமா பேணி பாதுகாத்துக்குங்க. உங்களுடைய கணவரா இருக்கட்டும், உங்களுடைய மகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், இந்த மூதாட்டியை வந்து கடைசி காலத்துல பராமரிங்க. இறைவன் உங்களுக்கு மிகப்பெரிய அருள் செய்யும்.
இந்த அருமையான மாலை வேளைக்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறேன். இந்த மாலை வேளையிலும் கூட காயல்பட்டினத்தை சேர்ந்த அருமையான மஜ்லிசுன் நிஸ்வான் மகளிர் மன்றம் சார்பாக இங்கே உங்களுக்கு 100 சேர் வழங்கும்படியாக வந்திருக்கிறார்கள். அவர்களை முதியோராகிய உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர்கள் கடந்த 2-3 வாரங்களுக்கு முன்பதாக இந்த ஒரு மாலை வேளையிலே உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கும்படியாக வந்திருந்தார்கள். ஸ்நாக்ஸ்னா சாதாரண ஸ்நாக்ஸ் கிடையாது, விலை உயர்ந்த, மிக விலை உயர்ந்த கேக்கு, பிஸ்கட்டு, இன்னும் பல ஐட்டங்கள் எனக்கு பேர் சொல்ல தெரியல. அப்படிப்பட்ட ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்து உங்களிடம் வந்து கொடுத்து மகிழ்வித்து அவர்களும் மகிழ்ந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது எனக்கே மிகவும் சிலிர்ப்பாக இருந்தது. எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அவர்கள் வேனில் ஏறுவதற்கு முன்பதாக எங்களிடம் வந்து கேட்டார்கள், வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுகிறதா, நாங்கள் வாங்கி தருகிறோம் என்று மனம் வந்து கேட்டார்கள். நாங்கள் உடனடியாக, எங்களுக்கு அடிக்கடி ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது, எனவே நாங்கள் வெளியில் தான் வாடகைக்கு எடுத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு 100 சேர் இருந்தால் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் கேட்டோம். உடனடியாக தாமதமின்றி நாங்கள் வாங்கி தருகிறோம் என்று சொல்லி உடனடியாக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு 100 சேரு, அதுவும் தரமான உறுதியான நம்பர் 1 கம்பெனியான நில்கமல் என்ற கம்பெனியுடைய சேர் உங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டுமாக உங்கள் கரங்களை தட்டி உங்களை நன்றியை செலுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் பல உதவிகள் தினசரி ஒவ்வொருவராக கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கிறார்கள். எங்களுக்கு எப்படிதான் நன்றி சொல்ல முடியவில்லை, அப்படியே உதவிக்கரம் நீட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டுமாக நன்றியை செலுத்தி எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாசி உங்களுக்கு நிச்சயமும் நித்தமும் கிடைக்க எங்கள் முதியோர்களாகிய எல்லா சார்பாகவும் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா, இவதான் வீடியோ Kayal vision இவதானே
அவங்க போட்ட வீடியோ பார்த்தா வந்தோம்.
உங்களுக்கு யார்?
சின்னம்மா, எங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் அக்கா தங்கச்சி. இது
பேபி பேபி பேபி
இருந்தாலும் அவ பிள்ளைகளோட இருக்கிறதுடைய மேன்மை வேற.
ஆமா.
அதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கட்டும், அதுதான் நமக்கு வேணும். இது மூலமா தெரிஞ்சு அந்த மாதிரி நிறைய
இவ்வளவு நாளா 3 வருஷமா இவ்வளவு தெரியுது. இனிமேயாச்சும் அவங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கிறதுக்கு
அல்லாஹ் உங்களை பார்த்து விட்டு இருக்கிறான். உங்களுக்கு தெரியாம இன்னைக்கு இவ்வளவு நாளா தெரியாம இப்ப நீங்க பார்த்து நீங்க வந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் அதுவுமே.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்க. அல்லாஹ்
பார்த்துட்டு பார்த்தோன்னே என்னடா இங்க இருக்காங்க,
நம்ம அங்க இருக்காங்க.
அல்லாஹ் உங்கத்தானே எனக்கு உதவி செய்ய அனுப்பிருக்காரு. யாரும் இப்படி செய்வாங்களா? நான் ராஜ்மா அவர் நினைச்சு தான் அழுவேன். இப்படி உதவி செய்ய ஒரு புள்ள கிடைச்சிருக்க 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 அப்படி துவா செய்வேன்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். Okay okay.
ஏதாவது சொல்லிட்டு அதெல்லாம் மனசு பொருந்து ஏத்துக்க.
ஆமா, பிள்ளைய மேல கோவப்படக்கூடாது. பிள்ளை என்ன இருந்தாலும் மகள், அதெல்லாம் அனுசரிச்சு போனதுதான் மார்க்கம். ஏன்னா நான் போயிட்டேன் மாவன் வேணாம் எனக்கு அப்படின்னு போயிடக்கூடாது. மகள் உங்களுடைய ரத்தம் வரும். ஆமா, திருந்தி பிள்ளைகள் வந்து அழைச்சிட்டு போவாங்க. சரியா? ஓகே, கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். மனமாற்ற அம்மா இங்க பாருங்க, அதாவது முகல்லிபல் குலூப், இதயங்களை புரட்டி போடக்கூடியவன் யாரு?
சந்தோஷம் அவருக்கு அதே
அல்லாஹ். ஒரு நொடியில ரசூலுல்லாஹ் வாளால வெட்ட வந்தவன் மனசை மாத்தி இஸ்லாத்தை ஏத்துக்கிற சரித்திரம்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய மகளுடைய அந்த ஒரு அசைவு போதும். ஒரு அசைவு. என்ன சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்களா இல்லையா? சந்தோஷமா இல்லையா? ஹாப்பியா இருக்கீங்களா இல்லையா? அப்புறம் என்ன இருக்கு? இன்ஷா அல்லாஹ் மகளுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு காலம் ஒரு ஒக்குத்து வரணுமா? அந்த நேரம் வந்த உடனே அவளே உங்க கையை பிடிச்சு கூட்டு போவாங்க. சரி, உங்க பேர பிள்ளை, உங்க மருமகன், உங்க மக பழத்தெல்லாம் மறந்துடணும். உம்ரா போயிட்டு வந்தோடனே என்ன செய்யணும்? ஃப்ரெஷ் ஆயிரணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேமா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்களுக்கு இந்த இங்க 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 இருக்கிறது தெரியாது. அந்த வீடியோல பார்த்த பிறகுதான் அவங்க இங்க இருக்கிறாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க பொண்ணு வீட்டுலதான் இருக்கிறாங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த வீடியோ பார்த்த உடனே நேற்று முந்தானத்து தான் அதை பார்த்தோம். பார்த்த உடனே நாங்க நேரம் இங்க வந்துட்டோம். அவங்கள பார்த்த பிறகுதான் எங்களுக்கு திருப்தியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல நல்ல இடத்துலதான் இருக்கிறாங்க.
நல்ல இடத்துல தான் இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க உம்ரா போறது அதை விட ரொம்ப பாக்கியம்.
உம்ரா அதை விட பெரிய பாக்கியம்.
முகமது ரஃபீக்குங்கிறவங்க ரொம்ப உதவியா இருந்து அவங்களுக்கு வந்து உம்ராக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சந்தோஷம்.
இன்றைக்கு வர 20ஆம் தேதி அவங்க உம்ராக்கு கிளம்பி போறாங்க. துவா செய்யுங்க, எல்லாம் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிறப்பா இப்ப நம்முடைய மோட்டிவ் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க உம்ரா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மகள் வந்து கூட்டு போகணும்னு சொல்றாங்க.
ஆமா, வந்து அவங்க கூட்டு போற மாதிரி கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இன்ஷா அல்லாஹ், ஆமீன் ஆமீன், இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ஆமீன். துவா செய்யுங்க.
ஓகே ஓகேம்மா, ஜஸாக்கல்லாஹ்.
அச்சா அச்சா அச்சா. ஆமா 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 ஆமா.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, அச்சா, அலைக்கும் சலாம்.
சகோதரிமார்கள்லாம் கிளம்புறாங்க. கதிஜா அம்மா அவங்களுடைய சொந்தக்காரங்கள் அவங்களோட எல்லாம் பேசிட்டு கிளம்புறாங்க. உண்மையிலேயே வந்து இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.